நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்றானது தீவிரமடைந்து காணப்படுகிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். கடந்த 24 மணி நேரத்தில் அவலாஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் 292 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ 290 மில்லிமீட்டர் அளவு மழைனா கிட்டத்தட்ட 300 மில்லிமீட்டரை நெருங்கிவிட்டது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திலும் அவலாஞ்சி, அப்பர் பவானி போன்ற பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்த சில நாட்களுக்கு இப்படிதான் இருக்கும். மேற்கு திசை காற்று தீவிரம் குறைந்த பின்னர் தமிழக உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு ஏதுவான அமைப்புகள் என்பது உருவாகும். இடையே இடையே சில இடங்கள்ல மழை பதிவாகுவது என்பது சகஜம்தான். அதை நம்ம ஒரு பெரிய ஒரு பொருட்டா எடுத்துக்கொள்ள அவசியம் இல்லை இந்த காலகட்டத்தில். இப்போதைக்கு அடுத்த 24 மணி நேரம் என்பதும் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும், கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், கேரள மாநிலத்தின் பல்வேறு இடங்களுக்கும், நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும், தமிழகத்தில் நான் சொல்றேன், தமிழகம்னு நம்ம பார்க்கும்பொழுது நீலகிரி மாவட்ட பகுதிகள், குறிப்பாக நீலகிரி மாவட்டத்துடைய மேற்கு பகுதிகளுக்கு மிக கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இது வந்து கோவை மாவட்ட பகுதிகள், கோவை மாவட்டத்துடைய தெற்கு பகுதின்னு சொல்லலாம். கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகள், தேனி மாவட்ட பகுதிகள், அதே போல விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அந்த இடங்கள்ல கூட நம்ம மழை வந்து எதிர்பார்க்கலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட சில இடங்கள்ல திடீரென மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கலாம். ஸோ ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்கள்ல மழையெல்லாம் பதிவாகலாம். It depends, அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சாரல், தூறல் அல்லது ஒரு சில நேரங்களில் விட்டு விட்டு மிதமான மழை பதிவாக அமைப்புகள் என்பது இருக்கிறது. பட்டு மதுரை மாநகரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் சாரல், தூறல் வந்து பதிவாகலாம் அடுத்த 24 மணி நேரத்தில். ஸோ இப்படி தான் இருக்கும். மேற்கு திசை காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் என்னெல்லாம் நடக்குங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தான். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். ஸோ இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழையை நீங்கள் வந்து வரவேற்றுக் கொள்ளுங்க. இப்போ நானும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காரைக்கால்லேருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ இன்றைக்கி இதுக்கப்புறம் காணொலிகளை பதிவு பண்ண முடியாது, நிகழ் நேரத்தில் கூட பதிவு பண்ண முடியாது. பட் அதற்கான அவசியமும் பெரும்பாலும் ஏற்படாது. ஒரு சில இடங்களில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சில நிமிட மழையாக தான் இருக்கும். பெரும்பாலான பலன் என்பது அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு தான் சாதகமானதாக அமையும். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 292 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 176 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 168 மில்லிமீட்டர், பார்சன்வேலி நீலகிரி மாவட்டம் 132 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 130 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 122 மில்லிமீட்டர், சிங்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 121 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 118 மில்லிமீட்டர், பொத்திமூண்ட் நீலகிரி மாவட்டம் 94 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 79 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 69 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 67 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 88 மில்லிமீட்டர், எமரால்டு நீலகிரி மாவட்டம் 57 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 43 மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் 43 மில்லிமீட்டர், செருமுள்ளியில் 39 மில்லிமீட்டர், சுருளக்கோடில் 39 மில்லிமீட்டர், ஊத்து குளச்சல் பகுதிகள் இந்த இரண்டு பகுதிகளிலுமே 38 மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் மற்றும் கோழிப்போர் விலையில் 37 மில்லிமீட்டர், அடவிநயனார் கோயில் அணை நடுவட்டம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 36 மில்லிமீட்டர், இரணியல் மாம்பழத்துறையாறு மற்றும் குழித்துறை பகுதிகளில் அப்பர் கூடலூர் பகுதிகளில் 32 மில்லிமீட்டர், இவை தவிர்த்து பெருஞ்சாணி அணையில் 32 மில்லிமீட்டர், தேக்கடியில் 31 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கில் 31 மில்லிமீட்டர், சென்னை மாநகரில் சாலி கிராமத்தில் 30 மில்லிமீட்டர் அளவு மழை. இப்போதான் வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை தவிர்த்து ஒரு பகுதி லிஸ்ட்டில் வந்திருக்கு. அதாவது மேற்கு மாவட்டங்களை தவிர்த்து லிஸ்ட்டில் வந்திருக்கிற பகுதி சென்னை மாநகர் பகுதியாக இருக்கிறது, சாலி கிராமம் பகுதியாக இருக்கிறது. நாகர்கோயிலில் 30 மில்லிமீட்டர், காக்காச்சி அணையில் 30 மில்லிமீட்டர், கூடலூர் பஜாரில் 30 மில்லிமீட்டர், புத்தன் அணையில் 30 மில்லிமீட்டர். ஸோ 30 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும் இந்த காணொலியில் உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் ஏதாவது கேள்விகளை முன்வைத்திருக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்த்துவிட்டு அவைகளுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். அந்த விளக்கங்கள் வழங்குவது தான் மற்ற காணொலிகளுக்கும் நமக்கும் இடையேயான அந்த வித்தியாசத்தை எடுத்து கூறுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகமூர்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய காலை வணக்கம். கேரளாவில் அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தீவிரமடையும் நண்பரே? நன்றி, வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய இந்த தீவிரத்தன்மையை முதல்ல நம்ம வந்து பார்க்கணும். இது எத்தனை நாள் கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற மாதிரி இயர்லியராக இது நிறைவடைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் வெதர் மாடல்ஸ் காட்ட தொடங்கி இருக்குது. நம்ம முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்ததை விட இயர்லியராக. ஸோ நெக்ஸ்ட் ரவுண்ட் எப்போ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சென்னைக்கு நான் போன பிறகு நான் வந்து உங்களை பார்த்துட்டு அடுத்த கட்ட அறிக்கை மீண்டும் எப்பொழுது தீவிரமடையும், மீண்டும் எப்பொழுது வெப்பச்சலன மழை பதிவாகும், இது தொடர்பான விஷயங்கள்லாம் உங்க கூட நான் வந்து ஷேர் செய்து கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. ஜான் செல்லத்துரை பொன்ராஜ் அப்படிங்கிறவர் வந்து ஜோதிடம் அப்படிங்கிறாரு. ஜோதிடம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு வகையான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இப்போ லாங் ரேஞ்சில் நம்ம பண்ணும்போது அது ஜோதிடம் கிடையாது. லாங் ரேஞ்சில் பண்ணும்போது, அதாவது ஷார்ட் ரேஞ்சில் பண்ணும்போது அஃப்கோர்ஸ் டெக்னிக்கலாக நம்ம பண்ணுறோம். லாங் ரேஞ்சில் நம்ம வந்து ஃபோர்காஸ்ட்டை சொல்லும் போது வடகிழக்கு பருவமழை நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது எதை வச்சு சொல்கிறோம்னாக்கா, இப்போ இருக்கிற அந்த அமைப்பு இருக்குது, எல்னினோ தெற்கு அலைவு, அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடறோம். அப்புறம் நம்ம இந்தியன் ஓஷன் டைபோல் அது வந்து ஒரு நியூட்ரல் டு பாசிட்டிவ் இந்த மாதிரியான அந்த கண்டிஷன்ஸில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன், மேடன் ஜூலியன் அலைவு எப்படி வருகை தரும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன், அந்த கடல்சார் அலைவுகள் தொடர்பான அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ இது எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள். இந்த எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வடகடலோர மாவட்டங்களுக்கும் கடலோர பகுதிகளுக்கும் வடகிழக்கு பருவமழை சிறப்பாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான அந்த எதிர்பார்ப்பு தான். ஆனால் ரியல் டைமில் என்ன நடக்க போகுதுனாக்கா, சுழற்சி உருவான பிறகு அது நகர்வு எப்படி இருக்கும், சுழற்சி வந்து வீக்கராக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டு தொடர்ந்து காற்று குவிதலை ஏற்படுத்தி மழை பொழிவு அதிகமாக கொடுக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நேரம் நெருங்குகையில் தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு நம்ம சொல்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஃபேவரபிள் கண்டிஷன் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி சொல்கிறோம். நான் மட்டும் கிடையாது, பெரும்பாலான கணிப்புகள் என்பது அப்படி தான் இருக்கும். வானிலை ஆய்வு மையமும் இந்த மாதிரியான விஷயங்களை உள்ளடக்கி தான். இதெல்லாம் வந்து லார்ஜ் ஸ்கேல் பேராமீட்டர்னு சொல்லுவாங்க, லார்ஜ் ஸ்கேல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பேஸ் செஞ்சு தான் அவங்களும் வந்து லாங் ரேஞ்ச் ப்ரெடிக்ஷன்ஸை ஓரளவுக்கு சொல்லுவாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறது எல்லாமே அப்படி தான். மற்றபடி ஷார்ட் ரேஞ்சில் இருக்கிறது தான் வந்து கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கும். லாங் ரேஞ்சில் ஃபோர்காஸ்ட் வந்து எப்போவுமே ஒர்க் அவுட் ஆகிறது கிடையாது. வெற்றிவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் சின்ன சேலம் சரௌண்டிங் ஏரியாஸ்க்கு எப்போ ரெயின் வரும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வரும், வெயிட் பண்ணுங்க. வருங்காலத்தில் சாதகமான சூழல்கள் வரும்பொழுது மழையானது பதிவாகும். செல்வராஜனார், இன்று பல்லடம் பகுதியில் பலத்த காற்று, சாரல் மழை. முதல் சுற்று மழையை விட தற்பொழுது மழை குறைவு, ஆனால் காற்று ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து இணைந்திருங்க, நான் அதை என்னன்னு செக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ரேணு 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 அப்படிங்கிறவங்க வந்து திருப்பூர் ஒன்லி கிளவுட்ஸ் நோ ரெயின்னு சொல்லியிருக்காங்க. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் காற்று ரொம்ப அதிகமாக இருந்ததை நம்மளாலேயே தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதாவது நம்ம நேற்றைய செயற்கைக்கோள் படங்களை வைத்து நான் வந்து சொல்லியிருந்தேன், விண்ட் ஸ்பீடு கொஞ்சம் ஜாஸ்தி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ திருப்பூர்லேயும் விண்ட் ஸ்பீடு ரைஸ் ஆகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சிவபிரகதி கரூர் மாவட்டம் முழுவதும் காற்று வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். உண்மையிலே காற்று வந்து கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இந்த ஆண்டில் காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க, நம்ம என்னங்கிறத பார்க்கலாம். T Krishnan, Tiruttani heavy clouds but no ரெயின்னு சொல்லியிருக்காரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் சில இடங்களில் அங்கே கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ அங்கும் இங்குமாக மழை வந்து பதிவாகும், அது சகஜம்தான். பட் பெரும்பாலான பலன் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு தான். அகிலா ஜெரி bro, Ennore westerly wind strong condition but no rain அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓகே, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு எப்படி இருக்க கண்டிஷன் அப்படின்ட்டு பார்க்கலாம். மீண்டும் சாதகமான அமைப்பு வரும்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகும். Ganesan K, what about in and out Palakkad? Kanavai தானே சொல்கிறீங்க நீங்கள். Palakkad railway junction, Palakkad RLY junction, எனக்கு சரியாக அதை புரிஞ்சுக்க தெரில. ஓ பாலக்காடு, ஓகே, நம்ம பாலக்காடு கணவாய் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சாரல் துறல் தான், காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் அப்படி தான். மற்றபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் பாலக்காடு ரயில்வே ஜங்ஷன்னு சொன்னீங்கன்னாக்கா அங்கே மழை கண்டிப்பாக இருக்கும், அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நாகவிஷ்ணு இன்று மதுரை காற்று வீசுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ காற்று வந்து நேற்று வீசி இருக்குது போல் அதை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்து தான் இருக்குது. அவலாஞ்சியில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களிலும் தென்மேற்கு பருவக்காற்று சில நாட்களுக்கு வீரியம் பெற்று தான் இருக்கும். நான் மீண்டும் சென்னைக்கு போன பிறகு உங்கள் கூட சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன் பிற்பகல் நேர காணொலியின் வாயிலாக நாளைக்கு. அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.